திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வெல்ல வாய்ப்பு இருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்னது போல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜெயிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, அனகாபுதூர் மக்கள் அடையாறு ஆக்கிரமிப்பு அகற்றுறோம்னு சொல்லிட்டு வீடுகள் எல்லாம் இடிச்சாங்க பார்த்தீங்களா, இடிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த அனகாபுதூர் மக்களும் வடகாடு மக்களும் இன்னும் தமிழ்நாட்டோட ஆஹ் கிருஷ்ணகிரி ஒசூர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற எல்லா மக்களும் இங்க எந்த சாதிய பிரச்சனையும் இல்லை, எந்த அரச பயங்கரவாதமும் இல்லை, எந்த அடக்குதல் ஒடுக்குமுறையும் இல்லை. அதனால திமுக ஆட்சி தான்பா மக்களுக்கான ஆட்சி, நிரந்தர தமிழ்நாட்டுக்கான ஆட்சி அப்படின்னு முடிவு பண்ணி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜெயிக்க வைக்க போறாங்க. அதுக்கான காரணங்கள் குறித்து தான் பேச போறோம். விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். பல்வேறு காரணங்கள் இருக்கு திமுக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வெற்றி பெற. ஆனாலும் அதுல மிக முக்கிய காரணமா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற விஷயமா அனகாபுதூர் மக்கள் இருக்காங்க. தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அடையாறு ஆக்கிரமிப்பு, அடையாறு ஆற்றோட ஆற்றங்கரையோட ஆக்கிரமிப்பை அகற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தோட உத்தரவை நாங்க தவறாம பயன்படுத்துவோம். நீதிமன்றங்கள் எல்லாம் இந்த மக்களுக்காக தான் இயங்குது, நியாயத்தின் பக்கம் தான் இயங்குது, அதனால அதன் உத்தரவை அப்படியே வாங்கி நாங்க செயல்படுத்துவோம்னு திமுக செயல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா. அந்த அனகாபுதூர் மக்களோட பிரச்சனையை தான் முதல் பிரச்சனையா நம்ம பேச போறோம். கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலா அந்த மக்கள் தொடர் போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களோடவே தோளோடு தோள் நின்று அந்த குடும்பங்களோட ஒருத்தரா ஆஹ் மே பதினேழு இயக்கம் தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து அந்த மக்களோட களத்துல நிக்குது. தொடர்ச்சியா வேற எந்த இயக்கமும் வரல. போன ரெண்டாயிரம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சீமான் வந்து போட்டோ ஷூட் நடத்திட்டு போனதோட சரி, கடைசியா இடிச்சு முடிச்சிட்டாங்களா எல்லாமே, எதுவும் பிசிறு இல்லாம இடிச்சு முடிச்சிட்டீங்களாப்பா, எதுவும் மிச்சம் வச்சுட்டீங்களா திமுக, அதனால நான் வந்து ஆய்வு நடத்தி சொல்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போட்டோ ஷூட் நடத்த நேத்து வந்துட்டு போயிருக்காரு சீமான். தன்னோட சரி சீமான் அப்புறம் பேசுவோம். இப்படி இடிச்சு தரமட்டம் ஆக்கிட்டாங்க. அங்க ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருக்காங்க. அவங்களோட பள்ளி எதிர்காலம் என்ன, கல்வி எதிர்காலம் என்ன, அந்த மக்களோட வாழ்வாதாரம் என்ன, உங்களை எல்லாம் ஆத்தங்கரையோட ஆக்கிரமிப்பு, ஆத்தங்கரை எவனுக்கு சொந்தம்? காசா கிராண்டுக்காரனுக்கா சொந்தம்? ஆத்தங்கரையோட ஆக்கிரமிப்பெல்லாம் அப்புறப்படுத்தி உங்களுக்கு தனியா நாங்க அடுக்குமாடி குடியிருப்பு கட்டித்தரோம், ஆத்தை நாங்க தூய்மையா வைக்க போறோம். அரசு அறிக்கை விட்டுருக்கு, ஆத்தங்கரையிலிருந்து ஆக்கிரமிப்பாளர்களை அகற்ற போறோம், அடையாறு ஆத்தை காப்பாற்ற போறோம், கழிவு நீர் கலக்கிறத தடுத்து நிறுத்த போறோம், ஆஹா ஓஹோ, இனிமே அடையாறு ஆத்துல நீங்க தண்ணியை அப்படியே டைரக்ட் குழா கனெக்ஷன் போட்டு பைப் லைன் போட்டு உங்க வீட்டுக்கெல்லாம் சப்ளை பண்ண போறோம், குடி தண்ணியா மாறப்போகுது அடையாறு ஆறு, ஆஹா ஓஹோ, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு பேசிக்கிட்டு இருக்கு திமுக அரசாங்கம் அறிக்கை விட்டு.
திமுக பின்பற்றுகிற வழிமுறை என்ன அப்படின்னா, தினம் மக்கள் கிட்ட செய்தி போய் சேர்ற மாதிரி ஏதோ ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சார், தொடங்கி வச்சார், முடிச்சு வச்சார், திறந்து வச்சார்னு செய்தியை மட்டும் கொடுத்துக்கிட்டு இங்க அடிப்படை மக்களோட அடிமடியில கை வைக்கிற வாழ்வா அடிப்படையான மக்களோட வாழ்வாதாரத்தை அடிமடியில கை வைக்கிற வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்கு. தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆறு இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு ஆத்தங்கரையாவே இருந்துட்டு போகுது. ஒரு பேச்சுக்கு உதாரணத்துக்கு ஆத்தங்கரையாவே இருந்துட்டு போதேன். அந்த ஆத்தங்கரை இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு சொந்தம் இல்லாம கார்பரேட் கம்பெனிக்காரனுக்கான காசாகிராண்டுக்காரனுக்கா சொந்தம்? அனகாபுதூர் மக்கள் ஆக்கிரமிப்பாளர்கள்னு அந்த அந்த ஆற்றங்கரையிலிருந்து இருநூறு மின் முந்நூறு மீட்டருக்கு மேல தள்ளி தூரமா இருக்கிற அந்த மக்களோட குடியிருப்புகளை, குடிசை வீடுகளை, ஓட்டு வீடுகளை அப்புறப்படுத்தி தூக்கி வீசி எறிந்து ஏதோ பொம்மை கட்டடத்தை களைச்சி நொறுக்கி தூக்கி வீசுற மாதிரி வீசி எறிஞ்சிட்டு காசாகிராண்டுக்காரன் ஆறத்தான் ஆக்கிரமிக்கல, அந்த கரையிலிருந்து ஆக்கிரமிச்சிருக்கான். அடுக்குமாடி குடியிருப்பு கட்டத்தை கட்டடத்தை கட்டி பல ஆயிரம் கோடிக்கு விற்பனையை பண்ண மிகப்பெரிய கட்சிகள், எதிர்கட்சிகள் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்றோம் நாங்க தான், நாங்க தான், நான் தான் எதிர்கட்சி, நான் தான் எதிர்கட்சி, நான் தான் எதிர்கட்சின்னு அடிச்சுக்கிட்டு செத்தானுங்களே இவனுங்கெல்லாம் எங்க போய் தொலைஞ்சானுங்கன்னு தெரியல. என்ன மயிரை புடுங்கிறதுக்கு நீங்க எல்லாம் எதிர்கட்சின்னு போட்டி போட்டீங்க? சீமான் உட்பட, அதிமுக உட்பட, பாஜக உட்பட, அன்புமணி ராமதாஸ் உட்பட, பாமக உட்பட நான் தான் எதிர்கட்சி, நான் தான் எதிர்கட்சி, தாங்க தான் தமிழ்நாட்டுல ரெண்டாவது பெரிய கட்சின்னாக்கா எதுக்கு? யாரு அதிக நாள் வீட்டுக்குள்ளேயே இருந்து மக்கள் பிரச்சனைக்கு வெளிவராம எந்த கேள்வியும் கேட்காம இருக்கிறதுல யார் அதிகமா மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்காம இருக்கோம் அப்படிங்கிறதுல எதிர்கட்சி நீங்க தானா? இந்த உழைக்கும் மக்கள் பக்கம் நிக்காம, பாதிக்கப்படுற மக்கள் பக்கம் நிக்காம நீங்க எல்லாம் எதுக்கு எதிர்கட்சி, எதுக்கு ஆளுங்கட்சி, எதுக்கு அரசியல், எதுக்கு நாங்க தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோங்கிற இந்த போலி பிம்பம் எதுக்கு? எங்களை நீங்க உங்களுக்கு தேவைன்னா நீங்க ஆத்தங்கரை குடியிருப்புன்னு அடிச்சு நொறு நொறுக்கிடுவீங்க வீட்டை. கடலோரத்துல இருக்குது, கடற்கரையோட வளம் பாதிக்கப்படுது அப்படின்னு அந்த ம அந்த மண்ணின் மைந்தர்களை, பூர்வக்குடி மக்களை கடற்கரையிலிருந்து அப்புறப்படுத்திடுவீங்க. இப்படி தொடர்ச்சியா விவசாய நிலங்களை இது இது கனிம வளம் நிறைஞ்ச பகுதி, அரசு பூமிக்கு கீழே வளங்கள் இருந்தா நாங்களே எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாய நிலங்களை விவசாயிகளை தூக்கி தூர போட்டு எடுத்துப்பீங்க. விவசாயிகளா இருக்கட்டும், மீனவர்களா இருக்கட்டும், குடி வெறுமனே குடிசை வீழ்ற வீட்டுல வாழ்ற குப்பத்து வாசிகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்த மண்ணுல அகதிகளாவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீதிமன்றம் சொல்லுது, வெளிநாடுகள்ல இருந்து குறிப்பா இலங்கையில இருந்து வந்த ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்க முடியாது, இது என்ன சத்திரமான்னு கேக்குது. ஆமா, இது சத்திரம் இல்லை அப்படின்னு நீங்க என்ன ஈழத்தமிழர்களுக்கு கேக்குறீங்க? நாங்க இங்க உள்ள தமிழர்களையே அடிச்சு துரத்துறோம் பாருங்க, இது சத்திரம் கிடையாது, இது முதலாளிகளுக்கான இடம் அப்படின்னு அனகாபுத்தூர்ல வீடு எரிச்சு காட்டுது திமுக அரசு.
நெய்வேலியில நெல் பயிரை நெல் பயிர்ல புல்டோசரை வச்சு ஓ ஓட்டினா அது பெரிய செய்தியாவது. பொதுமக்கள் மத்தியில ஆ விவசாயம் ஐயோ விவசாயி அப்படின்னு கொந்தளிக்கிறோம். நீதிமன்றத்துக்கெல்லாம் கருணை பொங்குது, தானா வந்து வழக்க விசாரணைக்குது. பொது சமூகம் எல்லாமும் நெற்பயிருக்கு கொந்தளிக்கிறோம். நாம ஒரு மனிதன், சக மனிதன், சக தோழன், சக தமிழன் வாழ்ற இடத்த அடிச்சு அப்பளம் மாதிரி நொறுக்கிறான். யாருக்குமே இரக்க குணம் வரல, யாருக்குமே பொது புத்தி பொது புத்தியோட கருணை குணம் வந்து பொங்கலை. நீதிமன்றம் வேடிக்கை பார்க்குது, அதிகாரிகள் கொட்டம் அடிக்கிறாங்க. நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வெல்ல போறோம்னு மாறு தட்டிக்கிற திமுகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் வாயே திறக்கல. மாறா இந்த மண்ணின் மக்களை, பூர்வ குடிகளை, இந்த மண்ணின் மைந்தர்களை, தமிழர்களை ஆக்கிரமிப்பாளர்கள்னு அறிக்கை விடுது. நீங்க வெல்ல போற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அனகாபுதூர் மக்கள் இல்லையா? வடகாடு மக்கள் இல்லையா? அவங்க குடிசை கொளுத்துனா அங்க போய் கலெக்டர் பார்க்க மாட்டார், நீதிமன்றம் சொன்னாதான் போய் பார்ப்பார். இங்க நீதிமன்றம் சொல்லுச்சுன்னு வீட்டை இடிச்சிருவாங்க. நீங்க சொல்ற அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தினந்தோறும் ஜாதி வன்முறைக்கு ஆளாகிற அந்த மக்கள் கூட்டமோ, தினந்தோறும் செத்துக்கிட்டு இருக்கிற, மலக்குழியில இறங்குற, நிரந்தர வேலை கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த மாதிரியான குடிசைகளை கொ கொளுத்திக்கிட்டும் இடிச்சுக்கிட்டும் இருக்கீங்களே, இந்த மக்கள் எல்லாம் அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இல்லையா? வரலையா உங்களை வெற்றி பெற வைக்கிறதுல? எந்த மக்களோட வாக்கை வாங்கி காசாகிராண்டனா இல்ல பாப்பார குரூப்போட வாக்கை வாங்கி நீங்க வெற்றி பெற்றீங்களா? மயிலாப்பூரோட வாக்கை வாங்கி நீங்க வெற்றி பெற்றீங்களா? யாருக்காக வேலை செய்து? நீங்க போய் பாருங்க, மயிலாப்பூர் ஆஹ் மாமாக்கள் குடியிருக்கிற இடமும் பார்ப்பனர்கள் குடியிருக்கிற இடமும் சாதாரண எளிய மக்கள் குடியிருக்கிற இடமும் அந்த குடியிருப்புக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு அப்படின்னா, அங்க ஒரு விஷயம் பார்ப்பனர்கள் குடியிருக்கிற இடத்துல ஒரு விஷயம் தப்பா இருக்காது. ஒண்ணு, ஒரே ஒரு விஷயம் அங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. எளிய மக்கள் குடியிருக்கிற இடத்துல ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்படி எல்லா இடங்களையும் விவசாய நிலம் வேணா நீங்க என்எல்சிக்கு எடுத்துப்பீங்க, விவசாய நிலம் வேணா நீங்க மீத்தேன் நீத்தேனுக்கு எடுத்துப்பீங்க, விவசாய நிலம் வேணா நீங்க சிப்காட் கட்டை எடுத்துப்பீங்க, விவசாய நிலம் வேணா நீங்க தனியார் முதலாளிகளுக்கும் பிளாட் போட்டு விற்கவும் எதுக்கு வேணா எடுத்துப்பீங்க. இங்க இந்த குடிசைகள்ல வாழ்ற குப்பத்து ஆத்தங்கரையோர மக்கள் வீடுகளை இழந்து சொந்தமா ஒரு சென்ட் நிலம் கூட இல்லாம காலங்காலமா அங்கேயே குடிசை போட்டு வாழ்ந்துகிட்டு இருந்த மக்களை உங்க முதலாளிகளுக்கு வேணும், காசாக நாட்டுக்காரனுக்கு வேணும்னு அவங்கள தூக்கி அப்பளம் மாதிரி நொறுக்கி போட்டு அந்த இடத்த எடுத்துப்பீங்க. பீச்சில் அந்த மக்கள், மீனவ மக்கள் காலங்காலமா பூர்வ குடிகளா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அங்க beach view resorts, beach view apartments, beach view flats வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள அப்புறப்படுத்தி உங்களுக்கு குடிசை மாற்று வாரியம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணகி நகர்ல தூக்கி போட்டு அந்த இடத்துல நீங்க அந்த அதை கடற்கரையாவே மெயின்டைன் பண்ணுவீங்களான்னா கிடையாது. அங்க வரும் பீச் ரெசார்ட்ஸ் வரும், அங்க பீச் வியூ அப்பார்ட்மெண்ட்ஸ் வரும், பிளாட்ஸ் வரும், தனித்தனியான இண்டிவிஜுவல் ஹவுஸ் வரும், அன்புமணி ராமதாஸ் தங்கி இருக்கிற மாதிரியான பங்களாக்கள் வரும்.
யாருக்கு நாங்கெல்லாம் எளிய மக்கள் வாழ்றதே இல்லையா இந்த இடத்துல எல்லாம்? நீங்க வேணா தமிழ்நாடு முழுக்க இந்த ஆத்தங்கரை ஆக்கிரமிப்புன்னு இடிச்சிருக்கிற எல்லா இடங்களையும் எல்லா நகரங்களையும் எல்லா இடங்களையும் நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க. அங்க எல்லா இடத்துலையும் குடிசையா இல்லை எளிய மக்கள் வாழ் வீடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்த இடம் மட்டும்தான் எடுக்கப்பட்டிருக்கும். முதலாளிகள் இடமெல்லாம் அப்படியே இருக்கும். இந்துத்துவவாதிகள் இடமெல்லாம் அப்படியே இருக்கும். கேட்டா மேப்பு இதுவரையும் வருது, அங்க கட் ஆகுது, இதுவரையும் வருது, இங்கேயே நின்று போகுது அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கதை விடுவானுங்க. ஆத்து தண்ணி முதலாளி வீடு பார்த்து நிக்குமா? கேவலம் அரசு அதிகாரிகளான நீங்க தான் அப்படி செய்வீங்க, வேற யாரும் செய்ய மாட்டாங்க. நீங்க எங்க நீங்க ட்ரெயின்ல போனா பாருங்க, பீச்சுக்கு போனா பாருங்க, எங்க வேணா ஒரு ஏரி. நீங்க சென்னை சென்னையை உதாரணமா எடுத்துங்க. சென்னையில நீங்க லோக்கல் ட்ரெயின்ல பயணிக்காம இருக்க மாட்டீங்க, பீச்சுக்கு போகாம இருந்திருக்க மாட்டீங்க. பல ஏரியாக்கள்ல ஏரிகள் இருக்கு. ஏரிகள் இருக்கிற இடத்துல லேக் வியூ அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபிளாட்ஸ் இருக்கும். ட்ரெயின்ல ட்ராக் வியூ அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபிளாட்ஸ் இருக்கும். பல அப்பார்ட்மெண்ட்டுகள் இன்னமும் கட்டப்பட்டிருக்கு ரயில்வே பாதைகள் இருக்கிற இடத்துல. பீச்லயா பீச் ஹவுஸ் இருக்கும், பீச் ரெசார்ட்ஸ் இருக்கும், கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும், அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும், ஃபிளாட்ஸ் இருக்கும், பீச் பீச் வியூ அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். இதெல்லாம் யாரு? அங்கெல்லாம் இருந்தவங்க யாரு? இப்போ எப்படி இதெல்லாம் புதுசா முளைச்சிச்சு? முதலாளிகளுக்கான நகரமா த சென்னை, முதலாளிகளுக்கான மாநிலமா தமிழ்நாடு அப்படின்னு நாங்க கேட்க விரும்புறோம். எளிய மக்களுக்கான ஆட்சி, தமிழ்நாடுக்கான பொற்காலம், அதனால இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை எங்களையே ஜெயிக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற முதலமைச்சரை பார்த்து நம்ம கேள்வி கேட்கிறோம். இங்க ட்ராக் வியூ அப்பார்ட்மெண்ட்ஸும் பீச் வியூ அப்பார்ட்மெண்ட்ஸும் லேக் வியூ அப்பார்ட்மெண்ட்ஸும் எப்படி வந்துச்சு? இந்த ஆத்தங்கரை ஓரமும் ஏரி ஓரமும் ரயில்வே பாதைகள் ஓரமும் வாழ்ந்துகிட்டு இருந்த மக்கள்லாம் யாரு? யார் யார் அப்புறப்படுத்திட்டு யாருக்காக இந்த மாநிலம், யாருக்கானது இந்த தமிழ் மண் அப்படின்னு நாங்க கேட்க விரும்புறோம் அந்த கேள்வி. அனகாபுதூர் மக்களோட அந்த அழுகுரலும் ஓலமும் நெஞ்சை விட்டு அகல மாட்டேங்குது. குடியிருக்கிற வீடை அவங்களோட இடத்தை நொறுக்குனா நமக்கெல்லாம் எப்படி இருக்கும்? நாம பொது சமூகம் எப்படி அதை கடந்து போக முடியும்? ஒருத்தன் தங்கி இருக்கிற வீடை நொறுக்கிட்டு போறான், குடும்பமே குழந்தை குட்டியெல்லாம் அலறுது, ஐயோ அம்மான்னு ஓலமிடுது. நான் அப்பார்ட்மெண்ட் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி வச்சுன்னா அதனோட லட்சணம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியாதா? அரசு கட்டி கொடுக்குற அடுக்குமாடி குடியிருப்புகளோட லட்சணத்தை நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். நொறுக்குனா கான்கிரீட் கட்டணும்னு சொல்ற கையப்புல நொறுக்குனா தூள் தூள் ஆகுதியா? ஒரு சிவகார்த்திகேயனோட படம் வந்துச்சு, அதை அப்பட்டமா அப்படியே நீங்க கட்டி கொடுக்குற குடிசை மாற்று அடுக்குமாடி குடியிருப்புகள்ல அப்படியே அம்பலப்படுத்தி காட்டுச்சு. உண்மையை அது என்ன வெறும் படமா? அது இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெய் தொகுதியிலையும் ஜெயிக்கிறேன்னு சொல்லியிருக்கிற முதலமைச்சருக்கு நாங்க ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். வடகாடா இருக்கட்டும், கடலூரா இருக்கட்டும், அனகாபுதூரா இருக்கட்டும், நாங்குநேரியா இருக்கட்டும், அத்தனை தினந்தோறும் வாரந்தோறும் மாதந்தோறும் மீனவர்கள் பிரச்சனையா இருக்கட்டும், எப்பா மீனவர் பிரச்சனைகளுக்கு எங்க எங்க முதலமைச்சர் கடிதமா எழுதிக்கிட்டு இருக்காருன்னா ஏன் வழக்கு போடல? வழக்கு போடுறதுக்கு எத்தனை தடவை போராட்டங்கள் உங்களுக்கு இங்க மக்களுக்காக நிற்கிற இயக்கங்கள் மே பதினேழு உள்ளிட்டவை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அரசு அரசாங்கம் மக்களுக்கானது இல்லை, நாம தேர்ந்தெடுக்கிற அரசுன்னு நம்மளை ஏமாத்திக்கிட்டு மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிறது தொடர்ச்சியா இந்த மாதிரியான செயல்கள் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு. அரசு நாம எதிர்த்து நிமிர்ந்து நிற்கிற வரைக்கும், திமிரி எழுற வரைக்கும், எதிர்த்து கேள்வி கேட்காத வரைக்கும், கேள்வி கேட்டாலே அனகாபுதூர் காணும். நேற்று இருந்த வீடுகள்லாம் இன்னைக்கு மண்ணோட மண்ணாயிருக்கு. கேள்வி கேட்டாவ கேட்டால் ஒழிய குறைஞ்சபட்ச நீதியாவது நமக்கு கிடைக்காது. இங்க எல்லாம் நமக்கான அரசுன்னு சொல்லிப்பான், நான் எளிய மக்களுக்கான அரசுன்னு சொல்லிப்பான், நம்ம கிட்ட இருந்து வந்த அரசுன்னு சொல்லிப்பான், உங்களுக்காக தான் வாழ்றோம்னு சொல்லிப்பான். ஆனா முதலாளியாவே தான் இருப்பான். முதலாளி முதலாளிக்கு தான் வேலை செய்வான், மக்களுக்கு வேலை செய்ய மாட்டான். இந்த மண் முதலாளிகளுக்கான மண்ணா மாற்றப்பட்டுக்கிட்டே இருக்கு காலங்காலமா. எளிய மக்கள் தூக்கி தூக்கி வீசப்பட்டுக்கிட்டே இருக்கான். நாம ஊருக்குள்ள இடம் கொடுக்க மாட்டான்னு ஊருக்கு வெளியே ஆத்தங்கரை ஓரமா, ஏரிக்கரை ஓரமா, இந்த மாதிரி தொடர்வண்டி சா டிராக்குகள் ஓரமெல்லாம் குடியிருந்துக்கிட்டா அதெல்லாம் தான் இன்னைக்கு சொகுசான இடங்களா மாறிடுச்சு. ஆஹா, நாங்க நின்று மாடியில நின்று பால்கனியில நின்று ட்ராக்கு ட்ரெயின் போறதை பார்க்கணும், பீச் காத்தை வாங்கணும், நாங்க ஏரிக்கரை காத்தை வாங்கணும் நாங்க அப்படின்னு எளிய மக்கள் அங்க வேற வழி இல்லாம போய் குடியிருந்த மக்கள் எல்லாம் அங்கிருந்து தூக்கி எறியப்படுறார்கள். இது இது தமிழர்களுக்கான உழைக்கும் மக்களுக்கான மண் இல்லை அப்படின்னு அதிகார வர்க்கம் தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கு. நம்மளுக்கான ஆட்சியாளர்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து அவங்க அதிகாரிகள் சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டே இயங்கிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் விழிச்சுக்கணும். நிச்சயம் திமுகவுக்கு தேர்தலில் பதிலடி கொடுக்கணும். நூத்தி ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகள் நினைக்கிறாங்க ஏற்கனவே ஜெயிச்சது திமுக கூட்டணிகள்லாம் சேர்ந்து. அதுக்கே அவங்க எதிர்கட்சிகள் வலுவா இல்லை, அடுத்த தடவை நிச்சயம் நாம தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற அந்த ஆணவத்துல தேர்தல் நெருங்குற சமயத்திலே இந்த வீடு இருக்கிற செயல்பாடுகள்ல ஏ இறங்குறாங்க. பாத்துக்கங்க, பாஜகவும் அப்படிதான் பண்ணுச்சு. தேர்தலை கூட பொருட்படுத்தாம பெட்ரோல் விலையை குறைக்கல, டீசல் விலையை குறைக்கல, விலைவாசியை கட்டுப்படுத்தல, டாலர் விலை போய்கிட்டே இருந்துச்சு. அவங்க வெறும் மத வெறுப்பு அந்த மாதிரியான அந்த அந்த மதவெறி பிரச்சாரத்தை மட்டுமே நம்பி தேர்தலை சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. திமுக தொடர்ச்சியா பாஜகவை மட்டுமே காட்டி வலுவான எதிர்கட்சிகள் இல்லாததுனால முதலாளித்துவமும் பாஜக எதிர்ப்பும் கலந்து அந்த விஷயத்திலே நம்ம வெற்றி பெற்றுருவோங்கிற ஆணவத்துல இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிங்கிற ஆணவத்தை, இருநூறு தொகுதிங்கிற ஆணவத்தை திமுகக்கு மக்கள் தேர்தல் மூலமா ஆணவத்துக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்றத நம்ம கேட்டுக்கிறோம். தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக ஓங்கி ஒலி ஒலிக்கும் ArasiyalVengayam தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.